சிவபெருமான் உயிர்களை ஈடேற்ற திருவுளம் கொள்கிறார். அவ்வெண்ணத்தால் எழுகின்ற திருவருள், திருவருள் சக்தி அந்த நினைப்பு நினைத்த மாத்திரத்திலேயே திருவருள் சக்தி உண்டாகி விடுகிறது. அந்த திருவருள் சக்தியில் திருவருளால் கலக்கப்பட்ட சுத்த மாயை. இந்த உடம்பு வந்து மாயா காரணம்னு சொல்றோம். அப்ப எங்கன்னா அந்த இறைவி திருவருளோடு கலந்து என்ன பொருள் வருது அப்படின்னா சுத்த மாயைன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் வருது. அந்த சுத்த மாயையிலிருந்து அதிலிருந்து ஐந்து கலைகள் தோன்றுகின்றன. அந்த ஐந்து கலைகள்ல நிவர்த்தி கலை, பிரதிஷ்டா கலை, வித்யா கலை, சாந்தி கலை, சாந்தி அதீத கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து கலைகள் உண்டாகின்றன. அந்த ஐந்து கலைகளுக்கும் கர்த்தாக்கள் இருக்கிறார்கள். என்னென்ன கர்த்தாக்கள்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம். இந்த ஐவர் ஐந்தொழில் கர்த்தாக்கள் இருக்கிறார்களே, அவங்களுக்கு ஐந்து கலைகள். அப்ப இந்த ஐந்து கலைகளிலே இருந்து மண் முதல் நாதம் வரையாக உள்ள முப்பத்தி ஆறு தத்துவங்கள் தோன்றுகின்றன. அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே இருந்து இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் உலகுகள் தோன்றுகின்றன. அந்த புவனங்களிலே இருக்கின்ற அணுக்களினுடைய திரள் ஒலியிலே இருந்து அகரம் முதலான ஐம்பத்தி ஓரு எழுத்துக்கள் தோன்றுகின்றன. அந்த ஐம்பத்தி ஓரு எண்கிறதுனாலதான் அருணகிரிநாத சுவாமியோட பாடுற இல்லையா, அகர முதலென உரசை அம்பந்தொரட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடிநடி முடிவில் பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி கினிதுணர்த்தி அருள்வாயே. அப்பேற்பட்ட பரம்பொருளுக்கு போய் நீ இந்த பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணியப்பா, நான் வழி வழி அடிமையா இருக்கிறேனே, எனக்கு சொல்லக்கூடாதான்னு கேட்கிறார். அதுல அந்த சிவபெருமானுடைய தத்துவார்த்தங்களை எல்லாம் விளக்குறார். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ஐம்பத்தி ஓரு அட்சரங்கள் தோன்றுகின்றன. அதுக்கு வண்ணம்னு சொல்றது. இது உலகு, அதிலிருந்து வண்ணம். அந்த எழுத்துக்களினுடைய கூட்டுறவால் சொற்கள், பதம். அப்ப சொற்களினுடைய கூட்டுறவால் மந்திரங்கள். எண்பத்தோரு சொற்கள், பதினோரு மந்திரங்கள். இந்த மந்திரம் முதலான மந்திரம், சொற்கள், எழுத்து, இந்த மூணும் சொல் வடிவம்னு சொல்லுவாங்க. அப்புறம் புவனம், தத்துவம், ஐந்து கலைகள், இது பொருள் வடிவம்னு சொல்லுவாங்க. இவ்வளவும் இறைவனிலே இருந்து எல்லாம் தோன்றுது. இது கடைசியில எல்லாம் ஒடுங்கும் போது இதுக்கு பேர் ஆறு அத்துவான்னு சொல்றது. மந்திரம், சொல், எழுத்து, புவனம், தத்துவம், கலைகள், இந்த ஆறுக்கு சேர்ந்து ஆறு அத்துவாக்கள்னு சொல்றது. இதுதான் இறைவனுடைய வடிவமா தானே உண்டாகி கொள்ளுகிறான். அந்த மாதிரி உண்டாகி அந்த உயிர்களை எல்லாம் போன்ற ஆன்மாக்களினுடைய பக்குவத்திற்கு தகுந்தாற் போன்று அவையவைகளுக்கு உடல்கள் கொடுக்கப்படுகின்றன. இன்னார் என்ன கர்மம் செய்திருக்கிறார்கள், நல்வினை செய்திருக்கிறார்கள், இன்னார் என்ன தீவினை செய்திருக்கிறார்கள், அவருக்கு இந்த குடும்பத்துல போய் அவர் பிறக்கணும். எனக்கு இந்த பிறவி மனித பிறவி, எனக்கு இன்னன்னார் உறவினர்கள், இதெல்லாம் என்னுடைய இதா கிடையாது. என்னை போய் கேட்டு நீங்க வந்து சென்னிமலையில நீங்க போய் இன்னாருக்கு தாய் தந்தையரா நீங்க அவங்களுக்கு மகனா பிறக்கணும் அப்படின்னு உங்களை கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஆ, இருந்திருந்து போய் சாதாரண நெசவுக்காரர் வீட்லயா நீ போய் நீ மகனா பிறக்கிறது, போய் இந்த இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய மகனா பிறக்கணும் அப்படின்னு தான் நம்ம விரும்புவோம். நமக்கு இன்னார் தான் நமக்கு உங்களுக்கு தாய் தந்தையரா இருக்கணும், நம்ம விரும்பி பெ பெற்றுக்கொண்டதா? சரி, அவர்கள் சரி நமக்கு பிறக்கின்ற குழந்தைகள் இன்னன்னார் தான் நமக்கு குழந்தைகளாக வந்து பிறக்க வேண்டும். சிலதெல்லாம் பிறக்கும் போதே கை கால் இப்படி ஊனமா பிறக்குது. சரி, நம்ம உடன் பிறந்தவர்கள் இன்னன்னார் தான் நமக்கு உடன் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாம் விரும்பி பெற்றுக்கொண்டோமா? இன்னென்ன போகங்களை எல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்பி பெற்றுக்கொண்டோமா? இல்லை. அதைத்தான் வள்ளலார் சொல்றாரு, ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரம், இதெல்லாம் நமக்கு கிடையாது. இந்த சுதந்திரங்கள் எல்லாம் நமக்கு கிடையாது. உடம்பு ஒவ்வொருத்தருக்கு நல்லா இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு பிறவிலேயே எத்தனையோ ஊனங்கள் இருக்கு. அப்ப அவங்கள வேண்டி விரும்பி பெற்றுக்கொண்ட உடம்பா அது? இல்லையே. அப்ப அந்த சுதந்திரம் எல்லாம் நமக்கு கிடையாது. அதெல்லாம் இறைவன் என்னென்ன உடற்கூறுகளை வைத்து இங்க அனுப்புறான். முன் பிறவியிலே நாம் செய்ததற்கு ஈடாக இந்த பிறவி வருகிறது. வினைப்போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் திணைப்போதளவு நில்லாய் கண்டாய் பட்டினத்தார். அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு முன்னாலேயே பேரு, இளமை, இன்பம், பிணி, மூப்பு, சாக்காடு ஆறும் கருவில் அமைப்பு. இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தான் வந்து செல்லுக்குள்ள நியூக்ளியஸ் இருக்குது, நியூக்ளியஸுக்குள்ள வந்து குரோமோசோம் இருக்குது, குரோமோசோமுக்குள்ள ஜீன் இருக்குது, அந்த ஜீன்ல வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்குது, அந்த ஆர்என்ஏ டிஎன்ஏ பொசிஷன் இப்படி இப்படி இருந்தா இப்படி இப்படி வரும் அப்படின்னு சொல்றோம். அவன் அந்த காலத்துல என்ன டிஎன்ஏவை கண்டுபிடிச்சான், எதை கண்டுபிடிச்சான், அவன் அப்பவே எழுதி வச்சுட்டான். உனக்கு இதுதான் இந்த நாள் தான், இவ்வளவு நாளைக்கு தான் நீ இருப்ப, உனக்கு இன்னென்ன டயத்துல இன்னென்ன நோய் வரும், நாற்பதாவது வயசுல சாலேசரம் வரும், நாற்பத்தி அஞ்சுல டயபிட்டிஸ் வரும், சக்கரை வந்துடும், மறுபடியும் காது கேட்காத போயிடும், அப்புறம் அறுபதுல பல்லெல்லாம் விழுந்துரும், அப்புறம் கண்ணு புறையேறி போயிடும், இப்படின்னு பூரா எழுதி கடைசியில் நீ இப்படித்தான் முடிவ அப்படின்னு எழுதி பூரா அலாரம் டைம் வச்சு அனுப்பிச்சு விட்டான். அதாவது அந்தந்த நேரத்துல அலாரம் அடிக்குது. பேரு இளமை இன்பம் பிணி மூப்பு சாக்காடு ஆறும் கருவில் அமைப்பு. மந்திர முதல் அரு உருவம் சார்ந்த விந்து மோகினி மான். விந்துங்கிறது சுத்தமாயை, மோகினி அசுத்தமாயை. அதிலிருந்து வருது மான், மான்கிறது பிரகிருதி மாயை. சைவ சித்தாந்தத்தை போல உலகத்துல எந்த அறிவு நூலும் கிடையாது, அதுக்கு மீறின நூலே கிடையாது உலகத்துல. உலகத்துல எதுக்கு நீங்க சொல்லுங்க, அதுக்கு நான் கொட்டேஷன் கொடுக்குறேன் சைவ சித்தாந்தம். இப்ப குளோனிங்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? அது வந்து இந்த ஆண் பெண் சேராமலே ஒரு செல்லுல இருந்து மறுபடியும் இன்னொரு உயிரை உண்டாக்குறான். வித்தின்றியே விளைவு செய்வானும். ஆண் பெண் சேர்ந்தா வித்து விளைவு செய்கிறது. வித்தின்றியே விளைவு செய்வானும் இறைவன் சங்கல்ப மாத்திரையினாலே அவன் செஞ்சிருவான். அதுதான் குளோனி. அதாவது முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே. நீங்க பின்னால ஏதாவது ஒண்ணு புதுசா நீங்க கண்டுபிடிச்சாலும் அந்த இறைவனுடைய ஆற்றல் தான் பின்ன புதுமையாக வந்து நிக்குமே ஒழிய, நீயா ஒண்ணு புதுசா சிருஷ்டி பண்ணியா? நீ அங்கிருந்து எதையோ ஒண்ணு வச்சுதானே பண்ற. அந்த பொருள் ஏற்கனவே இருக்கிற பொருள் தானே. நீ இதையும் இதையும் கூட்டி பார்த்துட்டு ஆஹா நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற. என்னத்தை போய் கண்டுபிடிச்சா நீ? நீயா உண்டாக்குன அந்த பொருளை? மூலப்பொருளை நீ உண்டாக்குனியா? இல்ல. விந்து சுத்தமாயை, மோகினி அசுத்தமாயை, மான் பிரகிருதி மாயை, வெந்த முறவே பிணிப்பித்து மந்திர முதல் ஆரத்துவாவும். அதாவது ஆன்மாக்களை பரகதி அடைவிக்கை காரணமாகிய வழிகள், அதுக்கு பேர் அத்துவான்னு பேர். ஆன்மாக்களை ஈடேற்றுவதற்கான வழிமுறைகள் ஆறு. அது மந்திராத்வா, பதாத்வா, வர்ணாத்வா, புவனாத்வா, தத்துவாத்துவா, கலாத்துவா. அதான் மந்திரம், பதம் அத சொல், வர்ணம் அத வண்ணம் அது எழுத்து, புவனம் அத உலகு, தத்துவம் கலை, ஐந்து கலைகள். மந்திர முதல் ஆரத்துவாவும் அண்டத்து ஆர்ந்த அத்துவாக்களும். இந்த முதல்ல சொன்ன இதெல்லாம் இந்த உடம்புக்குள்ளேயே அண்டம் பிண்டம் இருக்கு இல்லையா, அண்டத்துல ஆறு அத்துவா இருக்கிறது, வெளியில புறத்துல இருக்கிறது. அதே மாதிரி இந்த பிண்டத்துக்குள்ளேயும் வச்ச வச்சிருக்கு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். வள்ளலார் சொல்லுவாரு, அண்டத்தை விட பிண்டம் விசாலமானது. ஏன் அப்படின்னு கேட்டா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் சொன்னார். பெரிய புராணத்துக்கு உரை எழுதுறதுக்கு போய் நின்று சிதம்பரத்துல போய் நின்று அழுதார். அப்போ இறைவன் சொன்னார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரி, உலகெல்லாம்னு எல்லாத்துக்காதிலையும் விழுந்துதான் வள்ளலார் எழுதுறார். உலகெல்லாம் என்ற மெய்மொழி பொருள் விளக்கம் அப்படின்னு எழுதி அதுல என்ன சொல்றாரு, சேக்கிழார் சுவாமிகளுக்கு உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் சொல்லக்கூடிய முழு வடிவமும் அந்த எழு அந்த ஒரு வரியினுடைய முழு வடிவமும் சேக்கிழார் சுவாமிகளுக்கு அதில் விழுந்துதான். மற்றவர்களுக்கு அங்கே இருக்கின்றவர்களுக்கு உலகலாம்ங்கிற ஒரு சொல் மட்டும் விழுந்துதான். சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு உலகத்தை சொன்னார், பட்டியல் போட்டார். என்ன உலகலாம்னு சொன்னார். நான் ரெண்டாயிரத்தி நானூறு உலகம் எழுதினார். சொல்லி போட்டு இதை விரிக்கில் பெருகும்னு சொல்லிட்டார். இது எங்கடா இருக்குது இந்த உலகம் எல்லாம் வெளியில் இருக்குதா அப்படின்னு கேட்டா, இந்த ரெண்டாயிரத்தி நானூறு உலகமும் இந்த உடம்புக்குள்ள இருக்கு. அண்டத்தை விட பிண்டம் விசாலமானதுன்னு எழுதுறார். நினைச்சே பார்க்க முடியாது.
ஆரத்துவாவும் அண்டத்தார்ந்த அத்துவாக்களும் முற்கூற தகும் சிமிழ்ப்பில் கூட்டுவித்து. சிமிழ்ப்பு அப்படின்னா கட்டுறது, எல்லாம் ஒண்ணு சேர்த்து கட்டுறது. என்ன விந்து மோகினி மான் அத்துவாக்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கட்டி இதுக்குள்ள இந்த தத்துவங்களை எல்லாம் வச்சு இது பண்ணி இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களுடைய அந்த உருவத்தை உண்டாகுது. மாறி வரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி என்பான். ஈரிரண்டு தோற்றத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் நாலு வகையா பிரிச்சிடலாம். நாலே நாலு பிறப்பு தான். என்ன அப்படின்னு கேட்டார். அதை வள்ளலார் சொன்னாரு, பாரிடை வேர்வையில் பையிடை முட்டையில் ஆறு உயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. பார்ன நிலத்துல எல்லா தாவரங்களும் நிலத்துல, வேர்வை அழுக்கு, அழுக்குல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஐட்டங்கள்லாம் விதை, கிழங்கு, வேர், குச்சி முதலியவைகளுக்கு அதான் தாவரங்கள். அதுக்கு உற்பீஜம்னு சொல்றது. மரம், புல் வகைகள். மரம் அப்படின்னு சொல்றதுக்கும் புல் அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? தாவரங்களை முழுதுமே ரெண்டே ரெண்டு வகையா பிரிச்சிடலாம். மரம் ஒரு வகை, புல் ஒரு வகை, அவ்வளவுதான் முடிஞ்சுது. அப்படின்னா எப்படி? தென்னை மரம், இது என்ன வகையை சேர்ந்தது? மரம். தென்னை மரம், பனை மரம் அப்படின்னு சொல்றோம். வேப்ப மரம், புளிய மரம் சொல்றோம். எல்லாத்தையும் மரம் மரம். அப்புறம் மரம் புல்னா என்ன, எதுக்கு வித்தியாசம் இருந்தது? பெருசா இருக்கிறதெல்லாம் மரம், சிறுசா இருக்கிறதெல்லாம் புல், அப்படி கணக்கு இல்ல. தமிழனுடைய அறிவு உலகத்துல எவனுக்குமே கிடையாது சார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால தொல்காப்பியர் சொல்றாரு, அகக்காடதுவே மரம் என மொழிப. மரத்துக்கு என்ன சார் டெபினிஷன், என்ன சார் இலக்கணம்? புல்ங்கிறதுக்கு என்ன இலக்கணம் சொல்லுங்க. அகக்காடதுவே மரம் என மொழிப, புறக்காடதுவே புல்லென மொழிப. கால்னா நல்ல சேவேரிச்சுன்னு சொல்றமே இல்லையா, அது வேப்ப மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, ஈட்டி மரம் இருக்குது. எங்க சேவு இருக்கு? நடுவுல மரத்தினுடைய நடுப்பகுதி சேவேறி நல்லா கரு கருன்னு நல்லா இருக்கும், வெளிப்பக்கம் வெள்ளையா இருக்கும். அகக்கால் உள்ளுல சேவேரிச்சுன்னா அது மரம், அதான் டெபினிஷன். வெளியில சேவேரிச்சுன்னா கெட்டியாச்சுன்னா அது புல். தென்னை மரத்துல என்ன சார் இருக்குது? நடுவுல போல் இருக்குது. பனை மரத்துல என்ன இருக்குது? நடுவுல போல் ஓட்டையா இருக்குது, வெளியில தான் சேவு இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அது என்னது? அது புல், மூங்கில், புல் வகை. பெருசா இருக்கிறதெல்லாம் மரம், சிறுசா இருக்கிறதெல்லாம் புல் இல்ல. இந்த மாதிரி டெபினிஷன் உலகத்துல எந்த மொழியிலையும் கிடையாது சார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒருத்தர் டெபினிஷன் வச்சிருக்கான் சார் தமிழ. அகக்காடதுவே மரம் என மொழிவ, புறக்காடதுவே புல்லென மொழிவ. இன்னைக்கு எல்லாம் நம்ம நாகரிகம் எங்க போகுது பார்த்தீங்களா? யாராவது இதெல்லாம் படிக்கிறோமா, சொல்றோமா, கேட்கறோமா? கிடையாது. எல்லாம் மம்மி டாடி இதான் போயிட்டு இருக்கிறோம் நம்ம. இன்னைக்கு வந்த மொழி கீழே உலகத்து நாடு கிட்ட எல்லாம் பிச்சை எடுத்து பூராத்தையும் வாங்கி டிக்ஷனரி போட்டான்.
என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா அப்படின்னு போட்டான். அதை வச்சுக்கிட்டு நம்ம பசங்க பிள்ளைங்க மம்மி டேடி, மம்மின்னா என்னன்னு ஈஜிப்சியன் மம்மி, செத்து போன பணத்துக்கு பேர் மம்மின்னு பேர். பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து புள்ள வந்து அம்மா அப்படின்னா பத்தாயிரம் ரூபா கொடுத்து உனக்கு கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கிறேன், நீ அம்மான்னு கூப்பிடுறதுக்கு அவனை பத்தாயிரம் ரூபா கொடுத்து சேர்த்து வச்சிருக்க, மம்மின்னு சொல்லு. நம்ம நாகரிகம் எங்கே போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? உணவால் நாம் தமிழராக இல்லை, உடையால் தமிழராக இல்லை, உணர்வால் தமிழராக இல்லை, பண்பாட்டால் தமிழராக இல்லை, நாகரிகத்தால் தமிழராக இல்லை, கலாச்சாரத்தால் தமிழராக இல்லை, அறிவால் தமிழராக இல்லை, சிந்தனையால் தமிழராக இல்லை. எல்லாம் அவங்ககிட்ட இருந்து வந்த அடிமைகளா இருந்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம என்ன இன்னும் சுதந்திரம் வாங்கல. எங்க சுதந்திரம் வாங்கி யார் என்ன பண்ணாங்க? சுதந்திரமா ஏதாவது பண்ண முடியுதா? ஒரு பக்கம் பஞ்சங்கிறான், ஒரு பக்கம் வெள்ளங்கிறான். என்ன அர்த்தம்? ஏன் இந்த நாட்டை அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பாரதி சொன்னான், வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். இதை விட ஒரு பெரிய தீர்க்க தரிசனமாக சிந்தனை எவனுக்காவது வந்திருக்குதா? இதை செஞ்சிருந்தாங்க அப்படின்னதுன்னா இன்னைக்கு பஞ்சமும் கிடையாது, அதாவது சட்டியை தூக்கிட்டு நிற்க வேண்டியதில்லை, கஞ்சி தொட்டி கட்ட வேண்டியதில்லை, அப்புறம் மறுபடியும் அதுக்கு சண்டை போட வேண்டியதில்லை, இத்தனை கலாட்டா நடக்க வேண்டியதில்லை. மந்திர முதல் ஆரத்து வாவும் அண்டத்தார்ந்த அத்துவாக்களும் கூறத் தகுஞ்சிமிழ்ப்பில் கூட்டி வித்து மாறி வரும் ஈரிரண்டு தோற்றத்து. ஈரிரண்டு தோற்றம் அந்த தான் சொன்னேன், ஈரிரண்டு தோற்றம் நான்கு. பாரிடை வேர்வையில் வியர்வையில் அழுக்கு, அதிலிருந்து என்ன ரசாயன மாற்றங்கள் முதலியவைகளால் புழு பூச்சி காளான் பாசி சிப்பி கிருமிகள் இவைகள்லாம் உண்டாகுது. இதுக்கு பேரு சுவேதஜம்னு பேரு. புழு பூச்சிகள். பையிடை கருப்பையில உண்டாகக்கூடியவை. பையிடைன்னு சொன்னா கருப்பையும் இருக்கலாம், சில சமயத்துல கண்ணாடி பையும் இருக்கலாம், சோதனை குழாய் கூட சேர்த்துக்கலாம். இதுல சோதனை குழாய் குழந்தைகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி கூட இது சேர்த்துக்கலாம். முட்டையில் அண்டஜம், முட்டை முட்டையில அண்டஜம். இந்த அருட்பெருஞ்சோதி அகவல்ல சொல்லும் போது என்ன சொல்றாரு? தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டை வாய்ப்பயிலும் முழு உயிர் திரள்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம்பெறும் உயிர் வகை நீழ்குடி அனைத்தும் அலம்பெறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேர் உற உதித்த மிகு உயிர் திரள்களை ஆய்வுறக் காத்தருள் அருட்பெருஞ்சோதி என்று அந்த வகைகளை எல்லாம் பிரிச்சு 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 சொல்றார். கந்தர் கலிவெண்பாவை புரிஞ்சுக்கணும்னா இத்தனை நூல்களினுடைய துணை தேவையாக இருக்கிறது. மாறி வரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்பு. எழுபிறப்பு என்ன அப்படின்னு கேட்டதுன்னா தேவர், மனிதர், நரகர், மிரு விலங்குகள், பறவை, ஊர்வன, தாவரம். எழுபிறப்புள் யோனி என்பான் ஆற வந்த நான்கு நூறாயிரத்துள். அதுல எத்தனை விதமான யோனி பேதங்கள்னு கேட்டா எண்பத்தி நான்கு நூறாயிரம், எண்பத்தி நாலு லட்சம். என்பான் ஆற வந்த நான்கு நூறாயிரம், என்பான் நான்கு எண்பத்தி நான்கு நூறாயிரம், நூறாயிரம்னா லட்சம், எண்பத்தி நான்கு லட்சம் யோனிகள், யோனி பேதங்கள் எண்பத்தி நாலு லட்சம். என்பான் ஆற வந்த நான்கு நூறாயிரத்துள் அது என்ன பண்ணுது? தீர்வரிய கண்மத்துக்கீடாய், அது செய்த வினைக்கு தகுந்தாற் போன்று கண்மத்துக்கீடாய். கரங்கும் சகடமும் போல், கரங்கும் சகடமும் போல். கரங்கு அப்படின்னுதுன்னா அப்படி சுழல்றது, கரகர கரகரன்னு சுத்துறது. அது என்னன்னா காற்றாடி, இன்னொன்னு பம்பரம். பம்பரமும் சுத்தும், காற்றாடியும் சுத்தும். சகடம் அப்படின்னா சக்கரம், காற்றாடி போல, சக்கரம் போல, பம்பரம் போல. கரங்கும் சகடமும் போல் சென்மித்து உழல, அந்த உயிர்களெல்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே அந்த பிறவிகள் எல்லாம் எடுத்து எந்தெந்த துவாக்களை எல்லாம் வைக்கணுமோ அதுக்கு தகுந்தாற் போன்று ஒவ்வொரு புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் வருது இல்லையா, அத்தனையும் இதுக்குள்ள வந்துருது. கரங்குஞ்சகடமும் போல் சென்மித்து உழல திரோதித்து. திரோதித்துனா மறைப்பாற்றலை வைக்கிறார். ஒண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் போன ஜென்மத்துல நம்ம நாயா இருந்தோம், இந்த ஜென்மத்துல நம்ம வந்து மனுஷனா இருக்கிறோம், அடுத்த ஜென்மத்துல நம்ம வந்து ஒரு பன்றியா பிறப்போம். இதெல்லாம் நினைப்பு இருந்தா என்ன ஆகிறது? அதனாலதான் அந்த மரணத்தோடு அந்த உடம்பு அந்த செய்கைகள் எல்லாம் மறந்து விடும். அதான் மறைப்பாற்றல். மறைத்தல் மறத்தல். சென்மித்து உழல திரோதித்து வெம் நிறைய சொற்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து. நிறையம்னா நரகம், அப்புறம் சொர்க்கம். பக்குவத்தால் அப்படியே பலவேறு பிறவிகள் எடுத்து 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 கடைசியிலே மனித பிறவியில வந்து அந்த மனித பிறவியிலேயும் அந்த ஆன்மாவுக்கு பக்கு, இதெல்லாம் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள்னு அர்த்தம். அதெல்லாம் விட்டு போட்டு இங்க வந்திருக்கும் போது இதெல்லாம் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள். பக்குவம் இருந்தா தான் இங்க வர முடியும். சும்மா எல்லாரும் வந்து உட்கார்ந்துட முடியாது. இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க சுமார் ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் பேருக்கு சமம். வெம் நிறைய சொற்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நற்காரணம் சிறிது நன்னுதலும். நான் முதல்ல சொன்னேன், சொர்க்கம் நரகம் நீங்கி நற்காரணம்னா சிவபுண்ணியம்னு சொன்னேன். முதல்ல கொஞ்சம் விளக்கிட்டதுனால இப்ப ஈஸியா போலாம். நற்காரணம் சிறிது நன்னுதலும் தர்க்கமிடும் தொண்ணூறு பரசமயந்தோறும் அதுவதுவே நன்னூல் எனத் தெரிந்து நாட்டுவித்து. பலவிதமான கொஞ்சம் பக்குவ ஆன்மா வரும்போது ஓஹோ அப்படியா இறைவன் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த நிலைக்கு வரும்போது பலவிதமான சமய நூல்களும் பலவிதமான சமயத்தவர்களும் வந்து இவனை வந்து முச்சுக்கிறாங்க, எங்க சமயத்துக்கு வா, இதுதான் சிறந்தது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து இது பண்ணிக்கிறாங்க. தர்க்கமிடும் என்ன ஒவ்வொன்றும் தர்க்கமிடுது, அதற்குள்ள போட்டிகள். தொன்னூர் பரசமயம், தொல் நூல் தொன்மையாகிய நூல். பரசமயம், பரசமயம்னா வெவ்வேறு சமயங்கள். இதை பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். புறப்புறச் சமயம், புறச்சமயம், அகப்புறச் சமயம், அகச்சமயம் அப்படின்னு இருக்கு. வேதம், ஆகமங்கள் இவைகளையெல்லாம் பொய்யே, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ற சமயங்கள் இருக்கு. அதுக்கு புறப்புறச் சமயம். அந்த சமயங்கள் ஆறு இருக்கு. உலோகாயதம், மாத்தியமிகம், யோகசாரம், சௌத்ராந்திகம், வைபாடிகம், ஆறுகதம் அப்படின்னு இந்த சமயங்கள்லாம் இருக்கு. அவைகளை எல்லாம் தள்ளணும். சுபக்கம் பரபக்கம் இருக்குது. பரபக்கம்னா மற்ற எல்லா சமயங்களையும் ஒவ்வொன்றா சொல்லி இதனுடைய கருத்து இது, இன்ன காரணத்தினால இது தவறு அப்படின்னு ஒவ்வொரு சமயமாக நீக்குகிறது. சைவ சித்தாந்தம் படிக்கலைன்னா எங்களை கிட்ட நெருங்க முடியாது, அப்படி இருக்கு. என்னென்ன காரணங்களினால இது தவறு அப்படின்னு சொல்லுது. அப்புறம் சுபக்கம்னு வருது. சுபக்கம்னா இந்த சைவத்தை பத்தி வருது. இந்த சுபக்கத்துல பன்னெண்டு சூத்திரங்கள், சிவஞான போதத்துல வரக்கூடிய பன்னெண்டு சூத்திரங்களுக்கு விரிவா எழுதுறாரு. சித்தியாருக்கு மிஞ்சி சாத்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல அவர் விளக்கமா சொல்றாரு. அது புறப்புற சமயங்கள். புறப்புறம்னா ரொம்ப வெளியில, அதுக்கு கொஞ்சம் புறச்சமயம். அது வந்து வேதத்துல சொல்லக்கூடிய பகுதிகளை மட்டும் சிலதை வைத்துக்கொண்டு மற்றதெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு ஒத்து வராதுங்க அப்படிங்கிறது. அது தருக்கம், மீமாஞ்சகம், ஏகான்மவாதியம், சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது புறச்சமயங்கள். பாடானவாதம், வேதவாதம், சிவ சமவாதம், சிவ சங்கிராந்தவாதம், ஈஸ்வர அவிசாரவாதம், சிவாத்துவித சைவம். சிவ சமவாதம்னு ஒன்று இருக்கு. இறைவனோட ஒன்றா போய் இதெல்லாம் இருக்கு. இறைவன் நான் ஒண்ணு, நான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் சிவ சமவாதம். அது வந்து அகப்புற சமயத்தை சேர்ந்தது. அது ஒரு குறிப்பிட்ட நிலையில அந்த இறைவனை அனுபவிக்கக்கூடிய நிலையில சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொன்னா அந்த மலங்களெல்லாம் கண்ம மா மாயா மலங்களெல்லாம் நீங்கி அந்த ஆணவ மலம் செயலற்று அங்க நிக்குது. ஆணவ மலம் அப்பவும் அது நீங்கள முழுசுமா நீங்கள செயலற்று நிக்குது. இருந்து அந்த இறைவனுடைய எண் குணங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பரசமயந்தோறும் அதுவதுவே நன்னூல் எனத் தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரதம் முதலாய பல மெய்த்தவத்தின் உண்மை சரியை கிரியா யோகம் சார்வித்து. அப்போ அந்த நிலைகளை எல்லாம் விட்டு வருது. இங்க சித்தாந்த சைவத்துக்கு வருது இந்த ஆன்மா. சரியை கிரியை யோகம் ஞானம்னு சொல்லக்கூடிய நிலைகளுக்கு வந்து நிக்குது. விரதம் முதலாய, எதுக்காக விரதம் இருக்கிறது? பொறி புலன்களை எல்லாம் அடக்குவதற்காக. சரியை கிரியா யோகம் சார்வித்து அந்த மூன்று நிலைகள். சரியைனா புறத்தொண்டு செய்தல், கோயிலுக்கு அலகிடுதல், மெழுகிடுதல், மலர் கொண்டு வந்து கொடுத்தல், நந்தவனம் அமைத்தல், மாலை கட்டல். அடுத்தது கிரியை. கிரியையில உள்முகமாக உணர்தல், இறைவனுக்கு திருமுழுக்காட்டல், நன்மணப்பொருளை ஊட்டல். கோயில்ல சிவாச்சாரியார் செய்யறாரு இல்லையா, அது கிரியை. நம்ம எல்லாம் வெளியிலிருந்து கொண்டு வந்து கொடுக்கிறது சரியை, சிவாச்சாரியார் செய்யறது கிரியை. அப்புறம் யோகம், அது அகத்தில செய்யக்கூடியது. அதுல அட்டாங்க யோகம், இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி நிலை. தனக்குள்ளேயே எல்லாம் செஞ்சுக்கிறது. இயமம் அப்படின்னா எதை எதை விளக்கணுமோ அதெல்லாம் விளக்கிட வேண்டியது. புலால் உண்ணுதல், அது அருந்துதல், போதைப் பொருள்களை, லாகிரி வஸ்துக்கள், இதுகளை எல்லாம் நீக்கிறது, அதெல்லாம் இயமம். உண்மையே பேசுதல், அன்புடைமை, உயிர்களிடத்தில் இரக்கம் கொள்ளுதல், இப்படி இயமம், நியமம், ஆசனம், இருக்கை, அதில் இருந்து எப்படி எப்படியெல்லாம் ஆசனங்கள் போடுதல். அப்புறம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. அப்புறம் தாரணை, பிரத்யாகாரம், இந்த புலன்களை எல்லாம் ஒடுக்கி ஒன்றாக ஒருமுகப்படுத்துதல். அப்புறம் தாரணை, மனதை ஒரு நிலைக்கு கொண்டு வருவது. அப்புறம் தியானம், அந்த ஒரே நிலையிலே இருந்து அந்த அந்த இறைவனை அந்த தியானத்திலே காண்பது. அப்புறம் சமாதி நிலைன்னா இந்த மூச்சுமே அடங்கி உயிர்ப்பு அடங்கி அப்படியே அந்த இறைவனுடைய நிலையிலேயே இருப்பது. ஆனா சமாதியில உயிர் இருக்கு. அட்டாங்க யோகத்துல வரக்கூடிய எட்டாவது நிலை, கடைசி நிலை சமாதி. அது ஜீவன் முக்தர் நிலை. அது சரியை கிரியா யோகம் சார்வித்து, அந்த சரியை கிரியா யோகம் செஞ்சா அது என்ன வரும் அப்படின்னாரு. சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து, சரியை செய்தால் சாலோகம், கிரியை செய்தால் சாமீபம். சாலோகம்னா அந்த உலகத்துக்கு செல்லுவது, சாமீபம்னா ரொம்ப கிட்ட நெருங்கி இருப்பது. யோகம் செய்தால் சாரூபம். தாசமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம். சரியை செய்தால் தாசமார்க்கம், ஆண்டான் அடிமை. கிரியை செய்தால் சாமீபம், சாலோகத்துக்கு அடுத்து சாமீபம். அப்ப என்ன ஆகுதுன்னா சத்புத்திர மார்க்கம். கிரியை செய்தால் சத்புத்திர மார்க்கம், யோகம் செய்தால் சாரூபம். இது சகமார்க்கம், தோழமை மார்க்கம். நாலாவது நிலை எது அப்படின்னு கேட்டா சாலோக சாமீப சாரூப சாயுச்சியம். மார்க்கத்துல பாத்தீங்கன்னா சன்மார்க்கம். அதுக்கு எடுத்துக்காட்டு மாணிக்கவாசகர். இறைவனாகவே ஆவது. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து. ஆலோகம் அப்படின்னா தெளிந்த அறிவுன்னு சொல்றது. தெளிந்த அறிவுன்னா அகற்றுவித்துன்னா விரிவடைய செய்து. தெளிந்த அறிவுன்னு அர்த்தம் கொண்டீங்கன்னா அதை விரிவடைய செய்துன்னு எடுத்துக்கணும். அலோகம் அப்படின்னு சொன்னா அறியாமைன்னு ஒரு அர்த்தம். அப்ப அறியாமைன்னு சொல்லிச்சுன்னா அறியாமையை நீக்குவித்துன்னு எடுத்துக்கணும். அந்த அகற்றுவித்துங்கிறதுக்கு ஒண்ணு அகலமா விரிவடை செய்தது. ஆலோகம்னா தெளிந்த அறிவுன்னு அர்த்தம் எடுத்தீங்கன்னா அறிவை விரிவடைய செய்வது. அலோகத்தினுடைய நீட்டல் விகாரம் ஆலோகம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா, அலோகம்னு எடுத்தீங்கன்னா அது அறியாமை. அப்ப அறியாமை எப்படி அகலமப்படுத்துறது? அகற்றுவித்துன்னா நீக்குவித்துன்னு அர்த்தம். ஆலோகந்தன்னை அகற்றுவித்து அப்படின்னா தெளிந்த அறிவை விரிவடைய செய்து அல்லது அறியாமையை நீக்குவித்து.